Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 9வது வசனமும் 10வது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாவது பொன்னினாவது முத்துக்களினாவது விலையேற பெற்ற வஸ்திரங்களாலாவது தங்களை அலங்கரியாமல். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. ஸ்திரீகளுக்கு வேதம் சொல்லுகிறது, மயிரை என்ன பண்ணணுமா? பின்னுதலினாவது, மயிரை பின்னி போட வேண்டும். அப்ப பொன்னினாவது முத்துக்களினாவது விலையேற பெற்ற வஸ்திரங்களாவது தங்களை அலங்கரியாமல். பாருங்க, விலையேற பெற்ற வஸ்திரம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவையில்லை. தகுதியான வஸ்திரம் ஸ்திரீகளுக்கென்று இருக்கிறது. அல்லேலூயா. இப்ப பார்த்தாலும் சிலரை பார்த்தீங்கன்னா அவங்க முகத்தை அழகுபடுத்துவதற்கு அதற்கு ஒரு செலவு பண்ணுவார்கள். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய தாயின் கருவிலே உருவாகும் முன்னே உங்களை நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் முகம், காது எங்க இருக்கணும், கண், ஒவ்வொருவருக்கும் படைப்பை அப்படியாய் அவர் தாயின் கருவிலே உருவாக்கி அவர் இந்த பூமிக்கு கொண்டு வருகிறார். அல்லேலூயா, ஆமென். அவர் அழகாதான் எல்லாரையும் படைக்கிறார். ஆனா சிலர்லாம் என்ன சொல்லுங்க, அதற்கென்று ஒரு செலவு பண்ணி அந்த முகத்தை அலங்கரித்துக் கொள்ளுகிறார்கள். அப்படி அலங்கரித்துக் கொள்ளுகிறார்கள் சொல்லி வேதம் சொல்லவில்லை. அல்லேலூயா. பாருங்க, வஸ்திரத்தினாலாவது, வஸ்திரங்கள் கூட ஒரு தகுதி இருக்கணும் நமக்கு. அல்லேலூயா. விலையேற பெற்ற வஸ்திரங்கள் பாருங்க, வஸ்திரங்கள் தரித்துக் கொள்ளுங்கள், நல்லா உடை உடுத்திக் கொள்ளுங்கள், நல்ல எப்பொழுதும் நல்ல குளித்து எண்ணெய் பூசி முகத்தை எப்பொழுதுமே முகத்தை சந்தோஷமா வைத்துக்கொள்ளுங்க. அந்த அழகுபடுத்துவதனால் நீங்கள் போய் வெளியில போயிட்டு அதை அழகுபடுத்தி அதனால அல்ல அழகு, கர்த்தர் கொடுக்கிறதே அழகு. அல்லேலூயா. அப்ப கர்த்தர் கொடுக்கிற அழகுதான் அது சௌந்தரியம் உள்ளது. அல்லேலூயா. பாருங்க, அது என்ன சொல்லுகிறது? பொன்னினாலாவது முத்துக்களாவது விலையேறப்பெற்ற வஸ்திரங்களாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலே தங்களை அலங்கரிக்க வேண்டும். அல்லேலூயா. இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. அல்லேலூயா. இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. கர்த்தருடைய பாருங்க என்ன சொல்லுகிறது பாருங்க, தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று, தேவ பக்தி உள்ளவர்கள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவை தரித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு, ஸ்திரீகள் ஏற்றபடி நற்கிரிகளின் தங்களை அலங்கரிக்க வேண்டும். இப்ப நற்கிரியைகளுக்குள்ள உங்களுடைய குணம், உங்களுடைய குணங்களை மற்றவர்கள் பார்க்கணும். உங்க அன்புள்ளவர்கள், சாந்தம் உள்ளவர்கள் என்று சொல்லணும். உங்களுடைய அலங்கரித்துக் கொள்ளுகிறதுனால அல்ல. அல்லேலூயா. நீங்கள் விலையேறப்பட்ட வஸ்திரத்தை அலங்கரித்துக் கொள்ளுகிறதுனால அல்ல குணம் அதுல வருகிறது. அல்லேலூயா. உங்களுடைய நடை, உடை எல்லாவற்றிலும் சாட்சியை காத்து கொள்ள வேண்டும். அப்ப அவருக்கு உகந்த பாத்திரங்களாய் நம்ம ஸ்திரீகள் வாழ வேண்டும். அல்லேலூயா. தகுதியான வஸ்திரம் உடுத்த வேண்டும். அல்லேலூயா. அப்ப தகுதியான வஸ்திரத்துலதான் தேவன் பிரியப்படுகிறார். அல்லேலூயா. அப்படியாய் அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் பொழுது அவர் எல்லா சூழ்நிலையில் நின்று உங்களை காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஐயா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க. அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.